ஒரு அடித்தளத்தை அமைப்பது இன்று கையில் குழந்தை கையில் இருக்கக்கூடிய புத்தகம். அது கசடு அற இருக்க வேண்டும். என்ன காரணம்? எப்பொழுதும் முன்னுதாரணமாக நான் சொல்லக்கூடிய ஒன்று, மாடு சுத்தமாக இருக்கிறது, மாட்டின் மடி பல முறை கழுவப்பட்டிருக்கிறது, பால் கறக்கக்கூடிய அந்த நபரின் கைகள் கழுவப்பட்டிருக்கின்றன, பாத்திரம் சுத்தமாக இருக்கிறது, கறந்த பால் அதைவிட சுத்தமாக இருக்கிறது, அடுப்பையும் துடைத்து சுத்தமாக வைத்திருக்கிறேன், கலத்தோடு எடுத்து அடுப்பில் வைத்தாகிவிட்டது, அடுப்பில் பால் கொதிநிலை வந்து பொங்கி வரும் பொழுதும் அந்த பால் சுத்தமாக இருக்கிறது, அது உறைந்து நிற்பதற்காக உரை ஊற்றும் தயிரும் சுத்தமாக இருக்கிறது, உறைந்த நிலையில் தயிரும் சுத்தமாகி அதை கடைந்தெடுக்கக்கூடிய மத்தும் சுத்தமாக இருக்கிறது, அதிலிருந்து வரக்கூடிய வெண்ணையும் சுத்தமாக இருக்கிறது, மிச்சம் இருக்கக்கூடிய மோரும் சுத்தமாக இருக்கிறது. ஆனால் அந்த வெண்ணையை உருக்கும் பொழுது எங்கிருந்து தான் கசடு அடியில் வந்து தட்டியதோ கண்ணுக்கு தெரிவதே கிடையாது. இத்தனையும் சுத்தமாக இருந்தும் ஒரு கசடு வந்து நிற்குமே ஆனால் வள்ளுவன் சொல்லக்கூடிய அபாயம் இதுவாக இருக்கும். பார்வையிலிருந்து தரிசனங்களை நோக்கி வளர்வதற்கான ஒரு பரிணாம வளர்ச்சியின் ஒரு சின்ன உதாரணம், பரிச்சயப்பட்ட ஒன்றைத்தான் நான் மறுபடியும் கூறுகிறேன். மாசு நீங்கி இருக்க வேண்டும். காற்றில் மாசு இருக்கிறது, தண்ணீரில் மாசு இருக்கிறது, பூமியில் மாசு இருக்கிறது, ஏன் விண்வெளியை கூட மாசுபடுத்தி விட்டோம் என்று வருத்தப்படும் பொழுது வள்ளுவனிடம் மாசு இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? மனத்துக்கண் மாசுலநாதல் அனைத்தரன் ஆகுல நீரப்பிற. உன் மனதில் மாசு இல்லாமல் இருந்தால் அதைவிட பெரிய அறம் உனக்கு எதுவும் கிடையாது. மனத்துக்குள் இருக்கக்கூடிய மாசு என்னவாக இருக்கும்? இப்பொழுது உளவியல் வல்லுநர்களிடம் போய் கேட்டீர்கள் என்றால் அவர்கள் போடக்கூடிய அந்த பட்டியலை நாம் சொல்லக்கூடிய இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாலேயே வள்ளுவன் கொடுத்துவிட்டு போய்விட்டான். தாண்டி போகும்பொழுது நாம் திரும்பி கூட பார்ப்பதில்லை. ஒரு இரண்டு மதிப்பெண்களுக்காக அந்த குறளை எழுதிவிட்டு போகிறோமே தவிர அப்படி சென்று விடுவோம் என்ற அச்சம் இருந்ததால் தான் நிற்க அதற்கு தக என்று வலியுறுத்தி சொன்னான். அரண் சொல்லும் பொழுது அரண் சொல்லவில்லை, அரண் வலியுறுத்தி சொன்னது. அதை எடுத்து பார்த்தோம் என்றால் எது எனது மனதில் உள்ள மாசு? திரும்பி பார்த்தோம் என்றால் அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாசொல், இவை நான்கும் மாசு. அப்ப அழுக்காறு பொறாமை, பொறாமை வந்தால் உடன் அதன் நிழலாக வரக்கூடியது பேராசை என்னும் அவா. பெரிய ஆசை அல்ல, பேராசை என்பது வேறு, பெரிய ஆசை என்பது வேறு. அழுக்காறு, அவா, இவை இரண்டும் வந்தாலே நிராசை வருவதன் காரணமாக வெகுண்டெழக்கூடிய நமது வெகுளி. இது மூன்றும் வந்துவிட்டால் தடுக்கவே முடியாது இன்னாசொல். அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாசொல் இவை நான்கும். இதற்கு பின் நீங்கள் அதில் ஏற்ற வேண்டிய எந்த மாசும் கிடையாது. இவை நான்கும் வந்துவிட்டாலே முற்றிலுமாக மனது மாசு அடைந்து விட்டது என்று பொருள்.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான இருபதாம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் இரண்டு முதல் பதிமூன்று வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. அறிவு வேள்விக்கு அணி திரள்வோம், அறிவை பொது உடைமையாக்குவோம். அனைவரும் வருக.